இப்போ தம்பிக்குட்டி வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேருடா?
துபிஷன்.
துபிஷன். கீ பர்த்டேயானே உனக்கு?
இல்லை,
அப்போ
இல்ல, பதினெட்டு.
பதினெட்டா.
பதினெட்டாவது பர்த்டேயா? ஆ இல்லை, ஸ்பெஷலாக நிறைய கிஃப்ட் இருந்தால் நான் கீ பர்த்டே நினச்சிட்டேன், வயசு சொல்லாமட்டான். சரி, அப்போ துபிஷனுக்கு முதல்ல இனி இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
எங்களுடைய T N D surprise சார்பாக மனசார வாழ்த்துறோம். சரியா, வாழ்க்கையில் சிறப்புற வரணும், பெரிய இடத்துக்கு போகணும், நல்லா உழைக்க வேணும், அப்படி தானே? இப்போ என்ன செய்யற?
ஆ, இந்த ஏழாவது படிக்கிறேன்.
ஏதாவது படிக்கிற? படிப்பெல்லாம் எப்படி போகுது?
படிக்கிறேன்.
நல்லா போகுதா? படிப்போட சேர்ந்து வேறு எதெல்லாம் போகுது உனக்கு?
இல்லை இல்லை, அப்படி இல்லை.
என்ன இல்லை இல்லை அப்படி இல்லை. அப்போ என்ன மாட்டுப்பட முடியும் வீட்டில்?
இல்லை இல்லை, அப்படி எதுவும்
அப்போ கிஃப்ட் யார் கொடுத்தது
தெரியலை.
தெரியாது. சரி, ஏதோ ஏதோ பார்ப்போமா.
இல்லை.
ஃபர்ஸ்ட்டு இந்த கேக் கொடுத்துருவோமா? ரைட், கேக் கொடுத்துருந்தா துபிஷனுக்கு முதல்ல ஒரு சாக்லேட் கேக். சரியா, அதை நாங்கள் கொஞ்சம் அளவு கொடுத்து வச்சுருவோம். ரைட், இங்கே வச்சுருவோமா கொஞ்சம். ரைட், அப்போ ஒரு சாக்லேட் கேக் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி சாக்லேட் வட்டியை வட்டியை கொண்டு வந்தான். சாக்லேட் விரும்பும் பிள்ளைக்கு விரும்புவேன்.
ஆ,
அளவா சாப்பிட அளவா சாப்பிடணுமா?
ஆ.
இனிப்பு கூட எடுத்தால் அப்புறம் இவ்வளோ சுகர்லாம் வந்துருக்கேன். மே ஆ சரி, ஓகே.
ஆ
அதே மாதிரி தம்பிக்கு சின்ன சாக்லேட் பாஸ்கெட். சரி, சாக்லேட் முடியாத பாஸ்கெட் வந்துருக்கு. அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டி சாக்லேட் இருக்குது. நீங்கள் தனியாக சாப்பிடாம எங்களுக்கு கொடுத்து, அம்மாவுக்கு கொடுத்து, தம்பிக்கு கொடுத்து சாப்பிடுங்க. சரி, அப்போ பொடியில் இன்னும் மிரலையே பொடியில் இருக்கிற பொடியல்
இல்லை,
எடுத்தா வராங்களா?
இல்ல, அஞ்சு மணிக்கு தான் கேக் கட் பண்றது.
லேட்டாக போகும்.
அப்படி அப்போ நாங்கள் வெளியே வந்துட்டோம். அப்படியே டைம் சரியே.
இல்லை.
சரி, ஓகே, அதை கொடுத்துருங்க, ஒன்று கொடுங்க. சரி, வாங்கி பாடுறா. அழகழகா பேக் பண்ணி கொண்டு வந்துருக்க மாட்டியா?
Thank you.
என் பொம்பளை ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா உனக்கு? பொம்பளை ஃப்ரெண்ட்ஸ் ஆ அக்கா மாதிரி இல்லையா?
இருக்காங்க.
சித்தி மே சித்தி மேர் பெரியம்மா.
இருக்காங்க.
அப்புறம் ஏன் பயப்படுற? சமைக்கட்டாம என்னென்ன செய்தா? ஆ என்ன வர போகிற வருங்காலத்தில் படிச்சு முடிச்சு இது சவுண்டில் கால கதைக்கணும்.
டெக்னீஷியன்.
டெக்னீஷியன் அப்படியே அதை கொடுத்தோம்.
இருக்கு. இருக்கு.
ரைட், ஒரு ஷேட். அப்போ தம்பிக்கு ஒரு அழகான ஷேட்டு நாங்கள் தான் எடுத்தோமா. ஸோ இன்னும் போட்டு நினைக்கிறவங்க சைஸ் சரியாக இருக்கும் செக் பண்ணிப்பார்.
ம்.
சரி, ஏண்டா கொடுத்தவங்களால வர முடியலையா, எடுத்துற முடியல, அதனால் எங்களை கொடுக்க சொன்னாங்க.
ஆ.
சரியா, என்ன ரொம்ப தூரமாக இருக்கான் நான் கொடுத்தோம்.
ம்.
சரியா, குழு தரம் கண்டுபிடிச்சி கொள்ளிப்பேவா இப்போ என்ன கூட யாருன்னு சொல்லு. ரைட், இதையும் கொடுத்துருங்க தான் நீங்களும் வாங்கி பாருங்க, ஓப்பன் பண்ணிட்டாங்க. ரைட், பாருடா பாருடா, இங்கே பாரு, ஓப்பன் பண்ணிருக்கேன். சொல்லிட்டு போடி சொல்லிட்டு போடி சொல்லிட்டு.
அப்போ இன்றைக்கு பொடியில் வருவாங்களா? நீங்கள் எங்கே போக போறியா?
வருவாங்க.
வருவாங்க. அப்போ நைட் பாட்டியோ? ஒரு பாட்டியும் இல்லையே, சாப்பாடு இருக்கு.
இருக்கு இருக்கு.
எல்லாம் எங்கே போக போறீங்களா?
இங்கே போகிற.
இங்கே தான் பாட்டி. சரி, அப்போ ஜீன்ஸ் அதுக்கு இது மாதிரி ஷேட் லெகிஸ் எல்லாம் போகிற நீ அப்படித்தான் சொல்லி கேட்டாங்க. ஜீன்ஸுக்கு தேடாத கடை இல்லடா, இந்த கலர்லாம் வேணும், இப்படி தான் வேணும், என்ன பண்ணுறதுன்னு. ரைட். என்ன சாதா வேர்க்கு போடுது, ஃபேன் போடவா?
இல்லை, கண்டுபிடிச்சது தெரியல நல்லா.
என்ன கண்டுபிடிக்கலையா நீ? நல்ல சோக்கா இருக்கும்.
இல்லை.
இவ்வளோ நேரத்துக்கு நீ கண்டுபிடிச்சிருக்கணும். நான் ஸ்டார்ட்ல நான் குழு கொடுத்துட்டேன். நான் தூரமாக இருக்காங்க, உங்களை ரொம்ப பிடிக்குமா?
ம். ஆ,
லவ்னா லவ், அப்படி ஒரு லவ்வா?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை.
நீ அடி வாங்க போற சமத்தையா அன்னைக்கா?
இல்லை இல்லை, நான் பயப்படேன்.
அம்மா அன்னைக்கு அவன் பயப்படுறியா? கண்ணுல தெரியுது.
இல்லை.
சரி, அதையும் கொடுத்துருங்க.
இப்ப நான் யார் தம்பி அனுப்பி வைக்கிறது?
எனக்கு தெரியும்.
சரி, நீ அம்மா கேட்பா சொல்லு முடி,
இல்லை.
எனக்கு தெரியா. வேணா அந்த அந்த கொடுத்தவங்க நாடு வந்து வந்தது வெளியே இருந்து வந்தது வெளியே இருந்து
ம்.
வந்தது வெளியே இருந்து அந்த அந்த நாட்டின் பேர் கூட எஸ்ல தான் ஸ்டார்ட் பண்ணுது.
ஸ்ரீலங்கா.
வெளியே இருந்த நம்ம ஸ்ரீலங்கா நன்றி.
கனடா.
எஸ் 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 தொடங்கக்கூடிய நாள் அவர். சென்ட் போத்தில் வேற என்னடா? ஒன்றும் இல்லையே.
அவளான
ஆ வேற என்னடா? வேற வேற அதுவும் ஃபோக் சென்ட். ஆ
ஐயோ,
ம் அம்மா படம் ஆர்வம் மாட்டேங்கிறான் என்ன நடக்கிறதுக்கு. சரி, கூலிங் கிளாஸ்.
சோறு.
சரி, பொடியன் மேலுக்கு போகிற நீ அடி அடியா வெயிலுக்கு போகிற நீயா?
ம். இல்லை இல்லை.
இப்போ திரியிறதே இல்லையே, அதான் வெள்ளையாக அப்படியே. என்னடா?
அப்படி இல்லை.
சரி, இடத்தையும் கொடுங்க. சரி, பதினெட்டு பிறந்த நாள் படியால் பதினெட்டு கிஃப்ட் வந்து எண்ணி தான் பார்க்க முடியும். உங்களுக்காக ஒரு லவ் சாங் நடிகர் சொன்னோம், அதே வாடத்தை பாடுவோமா?
சரி.
ஒரு காதல் பாட்டு.
இருக்கா?
ஓ
ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வைக்கிறீங்க.
என்னடா
ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வைக்கிறீங்க.
நான் வைக்கிறேனா? நீ தான் வச்சு வச்சிருக்க எல்லாத்தையும். நான் என்ன இல்லாத சொல்றேன் நான்? ஏன்னா அது நாங்கெல்லாம் வாங்கினோம் பிராண்டட்.
என்னது?
அதே நான் ஓப்பன் பண்றேன். இவ்வளோ நேரத்தில் நான் வீடியோ பண்ணவே இல்லை, நீ எனக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னு.
அது பிறகு கிருஷ்ணாவாரி வந்து
சரி, ஓகே, அதே கொடுத்துருங்க. என்னென்னு கெஸ் பண்ணுவா நீ? அப்போதையும் கெஸ் பண்ணா ஓப்பன் பண்றேன். என்ன இருக்கு உள்ள?
எனக்கு இல்லை.
ஐடியாவே இல்லை, சொல்லவே மாட்டியா? ம் அதான் சரி.
யார் தம்பி இவ்வளவு கிட்ட அனுப்பி
எனக்கு தெரியும், எனக்கு
சித்தியோ சித்தாவோ?
சித்தி கனடா எஸ்லேருந்து சொல்லுவாங்க.
எஸ் என்று நாடம்மா வெளியே தான் வந்தது. எஸ் என்ற நாட்டில் வந்தது.
சிங்கப்பூர்ல இல்லை,
சிங்கப்பூரோ? சிங்கப்பூர்ல ஆக்கள் இருக்காடா?
சுவிட்சர்லாண்டா? சுவிட்சர்லாண்டா?
மேபி. என்னால் அப்படிலாம் அப்பட்டமாக சொல்லி ஒப்பிக்கலாம்.
சுவிஸ்லாந்து.
அவளாம் தான் குழு தான் கொடுப்பேன் தான். அது வெளியே வெளியே காட்டு. ஸ்மார்ட் வாட்சா? அது பிறகு ஓப்பன் பண்ணுங்க, நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணுங்க.
ஸ்மார்ட் வாட்ச். ஆ ஓகே.
ரைட், ஒரு ஸ்மார்ட் வாட்சா? சூப்பர். அடுத்து கொடுத்துருங்க.
இந்த பெரிய பெட்டிக்குள்ள என்ன வச்சுருக்காங்க?
என்னம்மா சூக்கேஸ் பெட்டி.
பெரிய பாக்ஸுக்குள்ள என்ன வச்சிருக்காங்க? அப்படி யாரை கொண்டு போக போறீங்க போறாரு?
வெளிநாட்டை போகிறது.
ம்.
கொடுத்த கிஃப்ட்லாம் திருப்பி வாங்கி வச்சு போகிறது.
நானே ரெண்டு தான் வச்சிருக்கிறேன்.
நின்று
ரெண்டுல ஒன்று போனா ரெண்டை தான் வச்சிருக்கிறேன்.
பர்ஸ் பிடிச்சிக்கடா. உள்ள காசு கண்டது இல்லை இல்லை காசு இருக்காது, நீங்கள் தான்.
காசு இருக்காங்க. ஸ்ரீலங்கா காசோ அல்லது கனடா காசோ?
இல்லை, காசு இல்லை.
சுவிஸ் காசா இருக்கு.
சுவிஸ் காசோ?
அப்படியெல்லாம் இல்லை.
சரி ஓகே. வெளியே வெளியே கொடுத்துரு, வந்து கொடுங்க. கீழே பண்ணு, கீழே ஜோப் பண்ணு.
அம்மா தெரியாது.
பொம்பளை பிள்ளை தானா? அதில் ஷுவர். இப்போ பொம்பளை பிள்ளை கொடுத்தா
இல்லை, அப்படி வாய்ப்பே இல்லை.
அப்படி வாய்ப்பே இல்லை. என்ன ஐயா, அம்மாவுக்கு தெரியாம அப்படி வாய்ப்பு இருக்காது.
ஏன் நான் பயப்படுற?
என்ன சொல்றேன் என்ன ஐயா?
இந்த வயசுல லவ் பண்ணாடி புரிய
அப்படியோ?
இல்லை இல்லை.
என்னடா
மூணு வயசு,
ஹாட் இந்த கேக்ல எழுதிருக்கா டேய், ஏதோ ஹார்ட்டாம் இதே எல்லாம் அவரு வச்சுருக்காங்க என்ன
என்ன
யார் தம்பி இவ்வளவு செய்தது? இவ்வளவு
எனக்கே தெரியும், இன்ஸ்டாகிராம் தெரியாது.
இந்த அம்மா சமத்தியா வாங்குவாங்க.
தெரியலையே. இதெல்லாம் வைக்க போற இடமே இல்லை.
எடுத்துருங்க எடுத்துருங்க. ஒரு குண்டு டெடி. ஏன்னா இனிமேல் அவா ஞாபகம் வந்தாவாம் இவா உடனே சரியா?
அப்படி யாருமே இல்லை. இல்லை.
அவள் ஞாபகம் வந்தால் இவாள் கூட நீ கதைக்கலாம், இவாள் கூட எல்லாம் சியா பண்ணலாம். ஹாப்பியா? வந்த கிஃப்ட்லாம் பிடிச்சிருக்கா?
ஓ,
சொல்லுங்க, யார் கொடுத்தது? என்ன பேர் கொடுத்தவங்க?
முடியல என்னால.
முனியம்மாவா? என்னடா முடியலையா?
ஆ.
சரி பாட்டு ரெடி பண்ணுவா. உங்களை மிஸ் பண்ணி ஒரு பாட்டு பாட சொன்னோம்.
ம்.
சரி, அதனால அந்த பாட்டை பாடிடும். சரியா? எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, வெண்ணிலா எப்படி பாட்டு பிடிச்சிருக்கு?
ஓ.
ஆறப்பா பாடுறது எங்கே வந்த வண்டியில ஆண்டு உன்னை பார்த்து என்னடா தெரியாதா?
தெரியல எனக்கு.
உண்மையா தெரியாதா?
உண்மையா தெரியாது.
சரியா வந்தது எங்கேன்னு சொன்னால உனக்கு எஸ் என்னு கொடுத்து நானல்ல வந்தது வெளியே இருந்து எஸ் என்ற நாட்டில இருந்து கண்டுபிடிச்சிட்டியா?
ரெண்டு நாள் தான் இருக்கு.
பிரெண்டா? என்ன பிரெண்ட பேர் என்ன?
ஃப்ரெண்டா?
ஓ.
யாரு? அண்ணாவோ தம்பியோ யாரு? ஒருத்தர் இல்லை.
அண்ணா ஃப்ரெண்டா?
இல்லை, யாரு ஃப்ரெண்டு?
அவன் தான் சொல்றான், கேட்போம். ஃப்ரெண்டா? என்ன பேர் ஃப்ரெண்டுக்கு?
ம். ஆ இல்ல.
அகல்யாவா?
பொம்பளை பிள்ளையோ?
ஓ, கூட ஃப்ரெண்டா இருக்கா?
முடிஞ்சேரியோ? ஆனா இல்லை சொல்லியா இல்லையா?
பிரேம் பிரேம் கொடுத்தவங்க பேர் ஏல ஸ்டார்ட் பண்ணல, பில ஸ்டார்ட் பண்ணுது.
பொம்பளை ஃப்ரெண்ட்.
அப்ப அண்ணன் அண்ணன் இல்லை
ஆ அண்ணாவா? என்ன பேர்? எந்த நாடு?
ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்காவில இருந்தா வந்தது. என்னடா நீ ஸ்ரீலங்கான்ற? ஸ்ரீலங்காவா?
ஓ.
பிரவீன் ஒரு அண்ணா தான் இருக்க உனக்கு, வேற ஒருத்தரும் இல்லையா?
ஓ. இருக்காங்க அவங்க.
இருக்காங்க, ஆனா பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. பிரவீன் தான் பண்ணுவானா? எங்க எந்த எங்க ஸ்ரீலங்காலங்க?
சாவச்சி.
சாவகச்சேரியா? அங்க இருந்து தெரியல. சரி ஓப்பன் பண்ணி பாரு. இதுக்கு மேல உனக்கு குள்ள குழப்பம் வேறாது.
சர்ப்ரைஸ் தெரியாம சிரிக்கிறாங்க. யாரு யாரும் ஒன்று இவ்வளோ கஷ்டப்பட்டு ம்
அதானே என்ன செய்ய போற தெரிஞ்ச ஆழத்தை என்ன செய்ய போற?
ஆளை தெரிஞ்சாலும் பாப்போம், தெரியட்டும் முதல்ல.
ஆ எயிட்டீன் பர்த்டே என்னடா என்ன போட்டிருக்கு?
யாரு? அண்ணா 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 கூப்பிடுது.
தம்பி என்று சொல்லி உங்களுடைய அண்ணன். சரியா கூப்பிடுறீங்க அண்ணாவை? சரியா? My blood அப்படித்தான் நம்பர் செவன் வச்சிருக்கான். அந்த நம்பர் அனுப்பிடோன்னு இது விளைஞ்சிருச்சு உசுறு தான் அப்படின்னு. சரி அண்ணா தான் இந்த மாதிரி பா பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுமே செஞ்சது.
அண்ணா பேரா அனுப்பி அண்ணா
சரியா?
அண்ணா வாங்க.
சரி எவ்வளோ கால பழக்கம் அண்ணா?
மூணு மாசம்.
எத்தனை மூணு மாசத்துல உசுறு கொடுக்கறதுக்கு அண்ணா அந்த காரியங்களா?
மூணு மாசம்.
சரி ஓகே. அந்த லவ் இல்லையா, எப்பயுமே ஆண்களுக்குள்ள வரக்கூடிய காதல்ன்றது அன்கண்டிஷனல் லவ். சரியா? எப்பயும் அப்படித்தான் இருக்கு. பொம்பளை புள்ளை லவ் விடு, அதெல்லாம் வேற கட்டம். ஆனா ஆண்களுக்குள்ள வரக்கூடிய அந்த உறவு, அண்ணன் தம்பி உறவுன்றது எப்பயும் விட்டு போவா. சரியா? உனக்கு அவனுக்கு நீ எப்படி, அதே மாதிரி உனக்கு அவன் அப்படி. சரி அப்படித்தானே?
இல்லை இல்லை, அதை எப்படி இல்லை அண்ணா கூப்பிடு கூப்பிடு.
அது கண்ணு வேத்துச்சு. இவ்வளவு பெருசா எதிர்பார்க்கல அப்படியா?
திருசி
அண்ணா கூடவே இருந்து இப்படி பண்ண எதிர்பார்க்கலையா?
ம்.
அண்ணா கூடவே இருந்துட்டு இப்படி பண்ணணும்னு எதிர்பார்க்கலையா?
இல்லை.
முன்னாலாம் உட்காந்துருந்தான், கண்டுபிடிக்கலையா? கண்டுபிடிக்கல. ஐடியா இருந்தது ஆனால் சொல்ல முடியல. அப்படியா?
ம்.
ஒருவேளை பண்ணாட்டிக்கு கேட்டாயிர முடியா?
இல்லை.
சரி என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு?
Thank you
ஆ மூணு மாசத்துல எப்படி இவ்வளோ இப்படி இந்த அளவுக்கு?
எக்ஸ்பெக்ட் பண்ணலை நான் இப்படி கிஃப்ட் எல்லாம் தருவேன்.
ஆ
So thank you so much.
சரி, ஒரு கட்டி பிடிக்கும். சரி, இந்த உறவு எப்பயும் நீடிக்கட்டும். சரி, எப்பயும் எல்லா விஷயங்களும் பகிர்ந்து கொள்ளணும். வாழ்க்கையில இன்ப துன்பமா இருக்கட்டும், நல்லது கெட்டதாக இருக்கட்டும், ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கட்டும், எதுனாலும் சரி பகிர்தல் கண்டிப்பாக முக்கியம். அது யார்கிட்டையும் சொல்லாத அந்த உண்மையான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். அண்ணன் தம்பி இருந்தாலும் அதுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. சரி, அது கண்டிப்பாக நிலை கொண்டு வாழ்த்துறோம். எப்பயும் இந்த உறவு நீடிக்கட்டும். சரியா? நீ கூடிய சீக்கிரம் நீ சொன்ன மாதிரி டெக்னீஷியன் ஆக வேணும். மேபி வெளிநாடு போறியோ இல்லை இங்கே வாழ்றியோ, இங்கே இருந்தாலும் நல்லா இருக்கும். சரியா? ரைட், ஹாப்பி தானே? ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? கேக் வெட்டுவோமா? நம்ம ஹாப்பியா?
ஓகே.
எதிர்பார்த்தீங்களா முடிஞ்சுமாண்டு?
இல்லை, நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி கிடைக்கும் என்று சொல்லி.
அம்மா யோசிச்சது, யார் இவனுக்கு கொடுத்தாங்க, நமக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை உனக்கு.
பெரிய சொல்றேன் பாப்போம்.
சரி, நாங்கள் சும்மா அப்படிதான் குழப்படிப்போம். எஸ்ன்றது ஸ்ரீலங்கா தான் வந்தது, வெளியே இருந்தா வீட்டுக்கு வெளியே தான் வந்தது, அப்படித்தானே? அப்படித்தான் குழப்படிச்சான். சரியா? பொம்பளை சொன்னது ஜனனி, பொம்பளை கொடுத்ததெல்லாம் ஓமா இல்லையா?
சரி.
Right. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தம்பி குட்டி, happy birthday to you, may God bless you. <laughs> ஊதுடா. Right, சரி, வெட்டி கூட அண்ணாக்கு.